ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் தேங்காய் சுண்டல் அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் மாங்காய் தேங்காய் சுண்டல் செய்வதற்கு இந்த அளவு தேங்காய் பூவை எடுத்து விடலாம். மாங்காயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் மாங்காயை இப்படி பொடியாக நறுக்கி சுண்டலை தாளித்து விடலாம். நாம் சுண்டல் தாளிக்க வெங்காயம் பச்சை மிளகாயும் நறுக்கி எடுத்து விடலாம். நாம் கடாயில் மூன்று ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் மாங்காய்க்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் கொண்டைக்கடலையில் உப்பு சேர்த்ததால் இந்த அளவு தூள் உப்பு போதுமானது. நாம் இப்பொழுது நறுக்கிய மாங்காய் சேர்த்து விடலாம். நாம் மாங்காய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் வதக்க வேண்டும். நாம் ஒரு நிமிடம் மாங்காய் வதங்கவும் வேக வைத்த கொண்டைக்கடலையை சேர்த்து விடலாம். கொண்டைக்கடலையை சேர்த்து விடலாம். கொண்டைக்கடலையை சேர்த்து நாம் ஹை ஃப்ளேமில் நன்றாக கிளற வேண்டும். நாம் தண்ணீர் சத்து நன்றாக வற்றவும் தேங்காய் பூ சேர்த்து இறக்கிவிடலாம். நாம் கொண்டைக்கடலை நன்றாக வதங்கவும் தேங்காய் பூ சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் பூ சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். மாங்காய் தேங்காய் சுண்டல் நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் தேங்காய் சுண்டல் அருமையாக ரெடியாகிவிட்டது. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தால் குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக இருப்பதோடு பெரியவர்களுக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான மாங்காய் தேங்காய் சுண்டலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.